நான் என் நோயாளிகளிடம் kan purai இருப்பதாக சொன்னவுடன் முதலில் என்னிடம் கேட்கும் கேள்வி, டாக்டர் எப்போது ஆபரேஷன் செய்ய வேண்டும்? இது ஒரு இயல்பான சந்தேகம். ஏனெனில் kan purai என்பது ஹார்ட் அட்டாக் அல்லது பக்கவாதம் போல உடனடி சிகிச்சை தேவைப்படும் அவசர நிலை அல்ல. ஆபரேஷன் செய்ய வேண்டிய நேரம் kan purai உங்கள் தினசரி வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கிறது என்பதை பொறுத்தது. இந்த வீடியோவில் kan purai அறுவை சிகிச்சைக்கு சரியான நேரம் எது என்பதை பற்றி பார்க்கலாம். வணக்கம், நான் டாக்டர் Kalpana Suresh, சென்னை கல்பனா கண் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் மற்றும் தலைமை கண் அறுவை சிகிச்சை நிபுணர். முதலில் kan purai என்றால் என்ன என்று பார்ப்போம். எல்லோருக்கும் கண்களின் உள்ளே ஒரு lens உள்ளது. அது தெளிவாக இருக்கும். இதன் மூலம் ஒளி உள்ளே சென்று நமக்கு பார்வை தெளிவாக தெரியும். kan purai வந்தால் இந்த இயற்கை lens மங்கலாகி விடுகிறது. kan purai மெதுவாக வளர்கிறது. பலர் பார்வை குறைவதை உணராமல் அதற்கேற்ப தங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். நான் பார்த்த பல நோயாளிகள் ஒரு கண்ணில் முழு பார்வையை இழந்திருந்தும் அது மெதுவாக குறைந்ததால் அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. அதனால் அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே கவனிப்பது மிக முக்கியம். இல்லையெனில் கடுமையான சிக்கல்கள் ஏற்படலாம். நீங்கள் கீழே சொல்லப்படும் எட்டு அறிகுறிகளில் ஏதேனும் அனுபவித்தால் kan purai அறுவை சிகிச்சையை பற்றி யோசிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். நம்பர் ஒன், மங்கலான பார்வை. என் ஒரு நோயாளி தினமும் தனக்கு பிடித்த பக்தி நூலை வாசிப்பார். ஆனால் எழுத்துக்கள் மங்கலாக தெரிகின்றன, கண்ணாடிதான் காரணம் என்று எண்ணி அடிக்கடி மாற்றுகிறார். ஒரு காலத்தில் இன்பமாக இருந்த வாசிப்பு இப்போது போராட்டமாக மாறிவிட்டது. பஸ் நிறுத்தத்தில் பஸ் எண் பார்க்க அவர் கண்களை சுருக்கி முயற்சிக்கிறார். எண்கள் மங்கலாக தெரிகின்றன. அருகில் உள்ளவர்கள் சொல்லும் வரை அவர் தயங்குகிறார். தனியாக பயணம் செய்வதில் நம்பிக்கை குறைகிறது. அவரது பேர குழந்தைகள் கையை அசைத்து கூப்பிட்டு சிரிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முகங்களை தெளிவாக அடையாளம் காண முடியவில்லை. அருகில் வந்த பிறகே முகம் தெரிகிறது. இந்த மங்கலான பார்வை குடும்ப தருணங்களில் அவர் விலகி இருப்பது போல உணரச் செய்கிறது. மாலை நேரத்தில் குடும்பத்துடன் டிவி பார்க்கும்போது நடிகர்களின் முகங்கள் பனிமூட்டம் போல மங்கலாக தெரிகின்றன. ஒரு மெல்லிய திரை போர்த்தியது போல தோன்றுகிறது. இதனால் பொழுதுபோக்கு மகிழ்ச்சியாகவே இல்லை. நம்பர் டூ, ஒளி பிரகாசம். ஒரு வயதான ஓய்வு பெற்ற ஆசிரியர் எப்போதும் வாகனம் ஓட்டுவதில் மகிழ்ச்சி அடைவார். ஆனால் மாலை மற்றும் இரவு நேரங்களில் எதிரே வரும் கார்களின் ஹெட்லைட்கள் மிக அதிகமான பிரகாசமாக தெரிகின்றன. அது ஒரு ஒளி வளையம் போல் கண்ணில் பறக்கிறது. இந்த ஒளி சிதறி எதிரே வரும் வாகனத்தின் தூரத்தை மதிப்பிட முடியாமல் செய்கிறது. இரண்டு கார்கள் ஒரே நேரத்தில் கடக்கும் போது அவர் சில நொடிகள் குருட்டுத்தனமாக உணர்கிறார். உடனே வேகத்தை குறைக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. சாலை குறிகள் மங்கலாக தெரிகின்றன. சாலையை கடக்கும் பாதசாரிகளை அடையாளம் காண அவர் சிரமப்படுகிறார். kan purai உள்ளவர்களுக்கு வாகனம் ஓட்டுவது மிகவும் ஆபத்தானது. ஒளி பிரகாசம் காரணமாக அவர்களின் புரிதல் நேரம் தாமதமாகிறது. மற்ற வாகனங்கள் எவ்வளவு தூரத்தில் எவ்வளவு வேகத்தில் வருகின்றன என்பதை மதிப்பிடுவது கடினம். இதனால் இரவு நேர விபத்துகள் அதிகம் ஏற்படும் அபாயம் உள்ளது.
பல நோயாளிகள் இரவு நேர வாகனம் ஓட்டுவதை முற்றிலும் தவிர்க்க தொடங்குகிறார்கள். இது அவர்களின் சுதந்திரம் மற்றும் சமூக வாழ்க்கையை பாதிக்கிறது. சுருக்கமாக சொன்னால், kan purai காரணமாக இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது ஏற்படும் ஒளி பிரகாசம் வெறும் சிரமம் மட்டுமல்ல, மிகவும் ஆபத்தானதும் கூட. இது ஓட்டுநர், பயணிகள் மற்றும் பிறரின் பாதுகாப்பையும் பாதிக்கிறது. நம்பர் த்ரீ, ஒளி கூச்சம். நீங்கள் மதியம் ஒரு சினிமா ஹாலிலிருந்து வெளியே வருகிறீர்கள் என்று எண்ணுங்கள். உள்ளே மங்கலான ஒளியிலிருந்து வெளியே வந்தவுடன் பிரகாசமான வெயில் ஏதோ சக்தி வாய்ந்த டார்ச் ஒன்றை நேராக கண்களில் பாய்ச்சியது போல தோன்றும். kan purai இல்லாதவர்களுக்கு இது வினாடிகளில் இந்த கூச்சம் சரியாகிவிடும். ஆரோக்கியமான lens ஒளியை வடிகட்டிவிடும். ஆனால் kan purai உள்ளவர்களுக்கு மங்கலான lens ஒளியை சிதறடிக்கிறது. அதனால் கண்கள் விரைவாக சீராக முடியாது. அந்த அதிகமான ஒளி கண்ணில் தற்காலிக குருட்டுத்தன்மை ஏற்படுத்துகிறது. இது சரியாகும் வரை அவர்கள் கண்களை சுருக்கி காத்திருக்க வேண்டும் நிலை ஏற்படுகிறது. நம்பர் ஃபோர், வண்ணங்கள் மங்கலாக தோன்றுதல். நீங்கள் சந்தையில் காய்கறிகள் வாங்கும் போது தக்காளி சிவப்பாகவும் கீரை பசுமையான நல்ல பச்சை நிறமாகவும் தெரிய வேண்டும். ஆனால் kan purai உள்ளவர்களுக்கு மங்கலான lens அழுக்கான ஜன்னல் போல செல செயல்படுகிறது. வண்ணங்கள் தங்கள் பிரகாசத்தை இழக்கின்றன. அந்த தக்காளி சிவப்பு இல்லாமல் மங்கலான ஆரஞ்சு போல தெரிகிறது. பசலைக்கீரை சாம்பல் கலந்த பச்சை போல தோன்றுகிறது. டிவி பார்க்கும்போது நடிகையின் நீல நிற உடை அல்லது படத்தில் உள்ள பசுமையான காட்சிகள் பிரகாசம் குறைந்து திரை போல மங்கலாக தெரிகின்றன. உடைகள் தேர்ந்தெடுக்கும் போது ஒருவரின் சிகப்பு சேலை மெரூன் அல்லது மங்கலான நிறமாக தோன்றுகிறது. அதனால் உடைகளை பொருத்துவது கடினமாகிறது. தோட்டப்பணிகள் செய்யும் போது அல்லது பூங்காவுக்கு செல்லும் போது கூட பிரகாசமான இளஞ்சிவப்பு, மஞ்சள், ஊதா நிற மலர்கள் மங்கலாக தெரிகின்றன. ஒரு பிளேட் பிரியாணி அல்லது சாலட் கூட சுவையாக தோன்றாது. சாதம் பொன்னிறமாக இல்லாமல் மங்கலான மஞ்சள் போல தோன்றும். காய்கறிகள் சுவையற்ற மங்கலான தோற்றம் இருக்கும். நம்பர் ஃபைவ், இரவில் பார்வை சிரமம். ஒரு இல்லத்தரசி சமையலறையில் சமைக்கும் போது மங்கலான டியூப்லைட்டில் கடுகு மற்றும் சீரகம் இடையே வேறுபாடு காண சிரமப்படுவார். பிரகாசமான ஸ்டீல் பாத்திரங்களின் ஒளி கண்களை சுருக்க செய்கிறது. தவறான மசாலா சேர்த்து விடுவோமா என்ற கவலை ஏற்படுகிறது. நம்பர் சிக்ஸ், கண்ணாடி அடிக்கடி மாறுதல். kan purai உள்ள ஒருவர் அடிக்கடி கண்ணாடி மாற்றினாலும் தினசரி வேலைகள், அதாவது செய்தித்தாள் வாசித்தல், மொபைல் மெசேஜ் பார்த்தல், முகங்களை அடையாளம் காணுதல் அனைத்தும் மங்கலாகவே தெரிகின்றன. உண்மையான காரணம் கண்ணாடி அல்ல, கண் புரைதான். நம்பர் செவன், ஒரு கண்ணில் இரட்டை பார்வை. kan purai உள்ள ஒருவர் செய்தித்தாள் வாசிக்கும் போது ஒரு கண்ணில் எழுத்துக்கள் இரட்டையாகவும் ஒன்றின் மேல் ஒன்று மிதப்பது போலவும் தெரியும்.
ஒரு தலைப்பு இருந்தாலும் இரண்டு தலைப்புகள் பக்கத்தில் அச்சிட்டது போல தோன்றும். நம்பர் எயிட், சில நேரங்களில் அறிகுறிகள் இல்லாமலும் இருக்கும். பல நோயாளிகள் வழக்கமான கண் பரிசோதனையின் போதுதான் kan purai இருப்பதை அறிகிறார்கள். அறுபது வயது பெண் ஒருவர் மகன் வற்புறுத்தியதால் கண் பரிசோதனைக்கு வந்தார். நான் சொன்னபோதுதான் ஒரு கண்ணில் முழுமையான kan purai காரணமாக பார்வை இல்லை என்று அறிந்தார். இன்னொரு கண்ணின் பார்வை நன்றாக தெரிந்ததால் அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு கண்ணை மூடி மற்றொரு கண்ணில் பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். அப்படி யாரும் செய்வதில்லை, அதனால் தெரியவில்லை. kan purai அறுவை சிகிச்சை வயதை பொறுத்தது அல்ல, அது உங்கள் தினசரி வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கிறது என்பதை சார்ந்தது. உங்களுக்கு வாசிக்க, வாகனம் ஓட்ட, வேலைகளை செய்ய எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் உடனே அறுவை சிகிச்சை தேவையில்லை. ஆனால் பார்வை குறைபாடு, முகங்களை அடையாளம் காணுதல், புத்தகம் வாசித்தல், டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்தல், பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுதல் இவற்றில் இடையூறு இருந்தால் அதுவே சரியான நேரம். kan purai முத்திய பிறகு ஆபரேஷன் செய்யலாமா? இல்லை. அதிக நேரம் காத்திருப்பது ஆபரேஷனை கடினமாக்கும். முத்திய kan purai கண் அழுத்தத்தை அதிகரித்து குளாக்கோமா மற்றும் நிரந்தர பார்வை இழப்பை ஏற்படுத்தலாம். சிகிச்சை செய்யாமல் விட்டால் lens கடினமாகி அறுவை சிகிச்சை சிக்கலாகி அபாயம் அதிகரிக்கும். இன்றைய நவீன kan purai அறுவை சிகிச்சை பாதுகாப்பானது, விரைவானது, சிறந்த முடிவுகளை தருகிறது. கடந்த இருபது ஆண்டுகளில் மிகுந்த முன்னேற்றம் கண்டுள்ளது. லேசர் kan purai அறுவை சிகிச்சை கணினி கட்டுப்பாட்டில் துல்லியமானது மற்றும் பாதுகாப்பும் திறனும் அதிகம். கண் சொட்டு மருந்து மயக்கத்தில் செய்யப்படுகிறது. ஊசி தேவையில்லை. வேகமாக குணமடைந்துவிடும். பிரீமியம் இன்ட்ராகுலர் lens மூலம் அருகிலும் தொலைவிலும் கண்ணாடி போடாமலேயே தெளிவாக தெரியும். மற்றொரு கேள்வி, டாக்டர் எனக்கு தொண்ணூறு வயதுக்கு மேல் ஆகிறது, இப்போது ஆபரேஷன் செய்யலாமா? பதில், எப்போதும் செய்யலாம். வயது ஒரு தடை இல்லை. முக்கியமானது என்னவென்றால் kan purai உங்கள் வாழ்க்கை தரத்தை எவ்வளவு பாதிக்கிறது என்பதே. இறுதி அறிவுரை, பார்வை பிரச்சனைகள் அதிகமாகும் வரை காத்திருக்க வேண்டாம். மேலே கூறப்பட்ட அறிகுறிகளில் ஏதேனும் இருந்தால் உங்கள் கண் மருத்துவரை உடனே அணுகுங்கள். இன்றைய நவீன முறைகள் மற்றும் பிரீமியம் லென்சுகள் மூலம் kan purai அறுவை சிகிச்சை மிக சிறப்பான முறையில் மேற்கொண்டு தெளிவான பார்வையை மீண்டும் பெற முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.